Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் நிறைய டூப்ளிகேட் பிராண்ட்ஸ்லாம் நடமாட்டிருக்கு. ஸோ பர்டிகுலராக மிகப்பெரிய நிறுவனமான மான்சன்டோ பேயரோட இந்த ரவுண்ட் அப் அப்படிங்கக்கூடிய ப்ராடக்ட்டில் ரேட்டு சீப்பாக வந்து மார்க்கெட்டில் நிறைய வந்து போட்டுக்கிற பார்க்க முடியுது. நிறைய கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லிட்டர் ரவுண்ட் அப் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் விற்கிறாங்க. சில கடைகள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட விற்கிறாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன, ரைட் நோ இப்போ மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸை வந்து எந்த மாதிரி விவசாயிகளை ஃபேஸ் பண்ணுறது, போலிகளை கண்டு ஏமாற வேணாம் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம யூடியூப் சேனலோட இணைஞ்சிருங்க.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome அடுத்த viewers, welcome to YouTube vivasayi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மான்சன்டோ பேயர் நிறுவனத்தை சார்ந்த இந்த ரவுண்ட் அப் அப்படிங்கக்கூடிய கலைக்குள்ளி பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே வந்து கிளைப்போசைட் ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் எஸ்எல்ங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனியில் ரவுண்ட் அப், கிளைப்போசைட், கிளைசல், கிளைட்டாஃப் ஏகப்பட்ட கம்பெனியில் வந்து ஒரு இருபது முப்பது கம்பெனிகளை வந்து மார்க்கெட் சப்ளை இருக்குது. என்னதான் மார்க்கெட் சப்ளையில் இருந்தாலுமே ரவுண்ட் அப்பு ப்ளஸ் வந்து கிளைசல் ரெண்டும் தான் வந்து மார்க்கெட்டில் கிங்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய போலிகள் உலாவிட்டு இருக்கு. விவசாயிகள் அந்த பிராண்டை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி வாங்குங்க அப்படிங்கிறதான் நான் உங்களுக்கு இது சொல்லக்கூடிய விஷயங்கள். ஒரு லிட்டரோட விலை பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஐநூற்றம்பது ரூபா ஐநூற்றறுபது ரூபா வரைக்குமே டிபெண்டிங் அப்பான் ஏரியா பொறுத்து மாறிட்டு இருக்கு. ஸோ ஐநூறு ரூபாய்க்கு மேலே கிடைக்கிறது. இன்னொன்று நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்டு கடைக்கு கடை வேறு வேரி ஆகும் பொழுது நம்ம நிறைய பேர் என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா இது விலை கூட வச்சு விற்கிறாங்க, அவங்க தான் கம்மியாக விற்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா ஒரிஜினல் என்றைக்குமே ஒரிஜினல் ரேட்டு தான். ஸோ பேயர் மாதிரி மிகப்பெரிய நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே அவங்க குவாலிட்டிக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் பேயர் மாதிரி இருக்கக்கூடியதான் நார்த்தில் வட மாநிலங்களில் டூப்ளிகேட் போட்டு நிறைய தமிழ்நாட்டுக்குள்ளே நிறைய மார்க்கெட்டுக்குள்ளே பொருட்கள் உலாகிறத என்னால் பார்க்க முடியுது. ஸோ அதிலே ஊருக்கு எங்களுக்கு அதை பார்க்கும்பொழுது இது வந்து ஒரிஜினல் பிராண்டா டூப்ளிகேட் பிராண்டாங்கிறது தெரியும். ஸோ பர்டிகுலராக பேயரோட இந்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் அப் இது சேம், இது பேயரோட ஒரிஜினல் ப்ராடக்ட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கியூஆர் கோட் கொடுத்துருக்காங்க பேயரில். ஸோ இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இது எந்த கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின், எங்கே தயாரிச்சது, எத்தனை என்ன மேனுஃபேக்சரிங் டேட்டு, ப்ளஸ் வந்து இது பேயரோட தானே அப்படிங்கிற எல்லா டேட்டாவுமே இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் வாங்கக்கூடிய டூப்ளிகேட்டில் சம்டைம் இந்த கியூஆர் கோடு இருக்காது. இல்லை அப்படி கியூஆர் கோடு இருந்தாலும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அதில் வந்து அந்த டேட்டாஸ் எதுவுமே வராது, சும்மா ஒரு ஃபேக்கான கியூஆர் கோடாக இருக்கும். ஸோ மார்க்கெட்டை விலை கம்மியாக கிடைக்குதுங்க ஒரே காரணத்தினால பிராண்டை டூப்ளிகேட் பண்ணி இல்லை உள்ள எக்ஸ்பெரிமெண்ட்டில் வச்சு கொடுக்கக்கூடிய நார்த்லேருந்து இம்போர்ட் பண்ண லிட்டரு அஞ்சு லிட்டருக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ரெண்டாயிரத்தி நூறுவான்னு சொல்லி லோ காஸ்ட்டில் இருக்குங்கிற ஒரே காரணத்தினால ராங்கான பிராண்டை சூஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதான் நான் சொல்லி ஆசைப்படுறேன். பேயர் மாதிரி மிகப்பெரிய பிராண்டிலே இவ்வளோ பெரிய டூப்ளிகேட் நல்லது அப்படிங்கிறத விவசாயிகள் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு நான் போடுறேன். ஸோ நீங்களும் ரொம்ப தெளிவாக யூடியூப் ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயிகள் ரொம்ப தெளிவாக கரெக்டான பேயரோட மான்சன்டோ இந்த ரவுண்டப்பை வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ வழியாக கேட்டுக்கிறேன்.